ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு.
ம்
Al Quran Chapter two, அதுல வந்து நூத்தி எண்பத்தி ஆறாவது வேர்சன்ல வந்து இது தெளிவான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சிஸ்டர்.
ம் அதாவது அந்த காலத்துல அல்லாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். அவரு நமக்கு எந்த ரீதியில தொடர்புல இருப்பார், அந்த ஒரு கேள்வி எழும்போது ஒரு வஹி, ஒரு இறை செய்தி நபி முகமது அவர்களுக்கு வருது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றார் அப்படின்னா, அடியார்கள் என்னை பற்றி கேட்கும் போது கண்டிப்பா நான் மிக சமீபமா இருக்கிறேன், எல்லாருக்குமே மிக சமீபமா இருக்கிறேன். என்ன யாரு அழைச்சாலும் அவர்களுடைய அந்த அழைப்புக்கு நான் பதில் தருவேன். அவர்களுடைய தேவைகளை அவங்க நம்பி, இறைவனை நம்பி இருக்கும்போது அவர்கள் தேவைகள் நிறைவேற்றப்படும். அந்த மாதிரி ஒரு வசனம் அந்த டூ ஒன் எயிட்டி சிக்ஸ்ல இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு நெருக்கமா இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா உதாரணங்கள் கூட கொடுக்கப்பட்டிருக்கு குரான்ல. அதாவது பிடரி நரம்பை விட சமீபமா இருக்கிறேன், அந்த ரீதியில அதுக்கு உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய பிடரின்னா கழுத்து, இந்த கழுத்து நரம்பை விட சமீபமா இருக்கிறேன்னு ஏன் அதை சொல்லணும்? உடம்புல எத்தனையோ நரம்பு இருக்கு, மூளைக்குள்ள நரம்பு இருக்கு, உடல் முழுவதும் இருக்கு, ஆகிற இதயத்துல இருக்கு, எல்லாத்துலயுமே நரம்பு இருக்கு. ஆனா பிடரி நரம்பை விட மிக சமீபமா இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த செய்தியை கொண்டு போற நரம்பு. இந்த உடலின் இந்த ஐந்து இந்திரியங்கள் என்ன இருக்கு? கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல். இந்த ஐந்து இந்திரியங்கள் மூலமா தான் வெளி உலக செய்தி மூளைக்கு அனுப்பப்படுது. முக்கியமா அந்த பிடரி நரம்பு மூலமா தான் ஆஹ் ரூஹுக்கு கொண்டு செல்லப்படுது. ரூஹுன்னா ஆத்மாவு. அதை வச்சுதான் அவன் உலகத்துல இருக்கிற விஷயங்களை அவன் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகுதான் அதை பற்றி யோசிக்கிறான். அப்போ இந்த பிடரி நரம்பு தான் அந்த அறிவை கடத்துது, விஷயங்களை கடத்துது மூளைக்கு. அது எவ்வளவு நேரத்துல கடத்துது அப்படின்னு விஞ்ஞானிகள் கூட சொல்றாங்க, ரொம்ப மிக குறுகிய நேரம், இந்த பிராக்ஷன் ஆஃப் ஏ செகண்ட் அப்படிலாம் நாம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நொடிக்கும் குறைவா அந்த நேரத்திலேயே அது அந்த விஷயங்களை கடத்துது.
மூளையினுடைய அந்த முக்கியமான இடத்துல ஆத்மாவனுடைய இருப்பிடம் இருக்கு. அவன் தெரிஞ்சுக்கிறான், நொடியிலேயே தெரிஞ்சு, பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்படி கண் திறந்திருக்கு, ஒரு விஷயத்த பார்க்கிறோம், பார்க்கும்போதே நமக்கு அதை பற்றிய புரிதலும் அதை பற்றிய யோசனையும் ஒரே செகண்ட்ல ஏற்படுது. அவ்வளோ ஸ்பீடா இருக்கு. அதை விட ஸ்பீடா இருக்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு எட்டுறது விஷயம். உண்மையான அடியார்கள், உண்மையான நம்பிக்கையாளர்கள், இறைவனை நம்புறவங்க, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது நிச்சய புத்தி. பாபா சொல்றார் இல்லையா, நிச்சய புத்தி விஜயந்தி. நீங்க பாபா நமக்கு இன்னும் என்ன தீவிரமா சொல்றார் அப்படின்னா, நீங்க நினைக்க ஆரம்பிக்கும் போதே எனக்கு வந்து சேர்ந்துடுதுன்றார் பாபா. இது இன்னும் பர்ஃபெக்டா இருக்கு இந்த விஷயம். எப்படி ஆஹ் பாபாவுக்கு போகுது அந்த விஷயம்னா, நீங்க நினைக்க ஆரம்பிக்கும் போதே அந்த விஷயம் என்னை அடைஞ்சிடுது அப்படின்றார். எந்தெந்த விஷயம் நாம எதையோ நினைச்சிட்டு இருப்போம் நாள் முழுக்க, அதெல்லாம் போய் சேராது. அதை அவர் தெரிஞ்சுக்கவும் தேவையில்லாதது. பாபாவை பற்றிய நினைவுகளோட அல்லது ஆத்மாவின் உண்மையான அந்த பிரச்சனையா இருக்கட்டும், வலியா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், அதையெல்லாம் கூட பாபா கவனிக்கிறார். அதுக்காக நம்ம பாபா கிட்ட பேசுவோம். நம்முடைய மனசுல இருக்கிற அந்த எண்ணங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிறோம் இல்லையா பாபா கிட்ட. அந்த பாபாவை நோக்கி ஒரு குழந்தை நினைவு செய்ய ஆரம்பிக்குதுன்னும் போதே அந்த முழு நினைவு என்னன்னு எனக்கு வந்து சேர்ந்துடுது அப்படின்றார் பாபா. அவ்வளோ சீக்கிரமா வந்து சேருதுன்றார். அதற்கான பதில் நான் கொடுக்குறேன்றார். இங்க நேரடியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தருக்குமான அனுபவம் என்ன, எல்லா குழந்தைகளுக்குமான அனுபவம் என்ன இது வரைக்கும் அப்படின்னா, நம்ம புதிய குழந்தையா இருந்தாலும் இந்த அனுபவம் அவங்களுக்கு ஏற்படும். நமக்கு ஒரு விஷயம் மனசுல நடந்துகிட்டு இருக்கும், அல்லது நமக்கு ஒரு புரியாத ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அன்னைக்கு நம்ம கிளாஸுக்கு போவோம்னா அதே விஷயம்தான் பாபா சொல்வார், அல்லது அந்த கேள்விக்கான பதிலை சொல்வார், குழப்பத்திற்கான தெளிவை சொல்வார். இல்ல நாம வந்து பாபாவை நினைக்க உட்கார்ந்துருப்போம், பாபா எனக்கு இந்த பு- புதிய ஒரு விஷயம் எனக்கு புரியல, அதற்கான ஞானம் எந்த வாணியில இருக்கோ, எந்த வருஷத்துல சொல்லப்பட்டிருக்கோ, அது யாரு கேட்கறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். இன்னும் சில நேரங்கள்ல நம்ம யார்கிட்ட கேட்டாலும் நமக்கு சரியான தீர்வா அந்த பதில் இருக்காது. நம்ம எந்த கேள்வியை கேட்கிறோமோ அதனுடைய உள்ள அர்த்தம் அது நமக்கு கிடைக்காமலும் போகலாம். பதில் கொடுக்கறவங்க கிட்ட நமக்கு அதற்கான சமாதானம் கிடைக்காம போகலாம். இன்னும் சில விஷயங்கள் யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாது, வெளிப்படுத்த முடியாது. நமக்கு உள்ள என்ன இருக்கு அதை வந்து விவரமா சொல்ல முடியாது யார்கிட்டயுமே. அந்த மாதிரி இருக்கும். தயக்கம் இல்லாம பாபா கிட்ட சொல்ல முடியும் எல்லா குழந்தையும் தனக்குள்ள என்ன ஏற்படுது, தனக்கு என்ன தேவை, தனக்கு என்ன உணர்வுகள் இருக்கு, குறைபாடுகள் இருக்கு, கவலை இருக்கு, அதை எல்லாமே பாபா கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும் எல்லாருமே. அதுதான் பாபாவுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். மற்றவர்கள் அதை கேட்பாங்க, ஏதோ அவங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதில் சொல்லலாம், அல்லது அதை வைத்து யார் இந்த குறைபாடு இருக்கிறவங்கள ஒரு கேள்வி எழுப்புறாங்களோ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் இவங்க இந்த குறை இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் எண்ணம் வருது, அல்லது இந்த மாதிரியான கீழ்த்தரமானவர்கள் அப்படிலாம் நினைக்க வாய்ப்பு இருக்கு. அதோடு நிறுத்தவும் மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க யார் தெரியுமா, இவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுமா, இதெல்லாம் வந்து அந்த பத்திரிகையில ஒரு விளம்பரம் கொடுத்த மாதிரி ஆயிடும். அது செய்தி பரவுது இல்லையா, அந்த மாதிரி பலருக்கு பரப்பவும் கூடும். இதை வந்து சமாதானப்படுத்துறவங்களா இருக்காம இன்னும் அந்த பிரச்சனையை பெருசுப்படுத்துறவங்களா இருப்பாங்க. மனவேதனை அதிகரிக்கும். அதனால அதனால பாதுகாப்பான ஒரு துணை, நம்ம இதயத்துக்கு பாதுகாப்பான ஒரு துணை பாபா மட்டுமே எல்லாருக்குமே. ஒவ்வொரு ரூஹனுடைய அந்த உள்ளத்தை நான் அறிவேன்னு குரான்ல இருக்கு. இங்க பாபா என்ன சொல்லிட்டு இருக்காரு, அதுதான் குரானா வந்திருக்கு, அதுதான் உலகத்துல இருக்கிற எல்லா வேதங்களா வந்திருக்கு. இது கடல், அங்க சில துளிகளா இருக்கு அந்த விஷயங்கள். முழுமையான பரமாத்மாவுடைய எல்லா வழிகாட்டுதலும் எல்லா ஞானமும் உலகத்துல இருக்கிற எல்லா வேதங்களிலும் முழுமையா கிடையாது. அங்கங்க அங்கங்க சில சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா இந்த உலகத்துக்கே தேவையான விஷயம் ரூஹை பற்றிய விஷயம்தான். ஏன்னா நம்ம எல்லாரும் ஆத்மாக்களா தான் இருக்கிறோம், ரூஹா தான் இருக்கிறோம். அப்ப நமக்கு தேவையானது, அதாவது ஆன்மாவுக்கு தேவையான ஞானம், அது உலகம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கான்னா இல்லை. குரான்லயும் நம்ம பல முறை இந்த விஷயத்தை பார்த்திருக்கோம். நபியே நீங்க போய் சொல்லுங்க, ரூஹை பற்றிய ஞானம் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் கொடுக்கப்படும்.
ஓரளவுக்கு பெயரளவுக்கு தான் கொடுக்கப்படும். அவனுடைய முழுமையான தகவல் அல்லாவிடம் இருக்கிறது. அது அல்லாவின் வார்த்தையா இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஞானம் அல்லாஹ் வந்து நேரடியா கொடுத்தாதான் சரி, மற்றவர்களுக்கு கொடுக்கவில்லை, கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அப்ப அந்த ஞானத்தை இறைவன் சும்மா தன்கிட்டயே வச்சுப்பாரா என்ன? ரூஹுகள் தான் பாதிக்கப்படுறாங்க கலியுக இறுதியில, இப்ப பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அப்ப அதற்கான நிவாரணம் யார் கொடுப்பாங்க? அல்லாஹ் தான் கொடுக்கணும். ஏன்னா அவர்கிட்ட தான் அந்த ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை கொடுத்தால்தான் ரூஹுகள் விடுதலை ஆவாங்க. அந்த உலகப்பற்றுல சைத்தான் மார்க்கம், சாத்தான் வழி, மாயா பிரபஞ்சம் அப்படிலாம் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஒரே விஷயத்தை தான். அப்ப அந்த உலகத்திலிருந்து விடுதலை ஆகணும், லிபரேட் ஆகணும், நிஜமான நிரந்தரமான மனம் நிறைந்த ஒரு சுகம், சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம், சம்பத்து, நல்ல சம்பந்தம், நல்ல உலக சூழ்நிலை, வளமையான செழுமையான நீடித்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழதான் எல்லாரும் விரும்புறாங்க. அப்போ அதுக்கு ஆன்மாவுக்கு அதற்கான புண்ணிய பலன் இருக்கணும். புண்ணியம் இருந்தாதான் அந்த மாதிரி உலகத்துல வாழ முடியும், அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ முடியும். பாக்கியம் இருக்கணும் கணக்குல. ஏன்னா நற்கூலி, நற்காரியம் பண்றவங்களுக்கு நல்ல கூலி கிடைக்கும் அப்படின்னு அல்லாவே சொல்லும்போது, எல்லா ரிலிஜியன்லயும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்கும்போது, அப்போ ஆத்மாவான நான் எப்படி நடக்கணும், எதை செய்யணும், எதை கேட்கணும், எதை பேசணும், எப்படி வாழணும், அப்போ எனக்கான ஞானம் எனக்கு கொடுத்தால்தானே நான் நற்காரியங்களை செய்வேன், நல்ல விஷயங்களை பேசுவேன், நல்ல விஷயங்களை சிந்திப்பேன். எதை இறைவன் விரும்புகிறாரோ அதன்படி நான் நடக்கணும் அப்படியே அப்படின்னா எனக்கு அதற்கான ஞானம் வேணும். அந்த ஞானம் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. மற்றவங்களுக்கு ஓரளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சிறிதளவு கொடுக்கப்பட்டிருக்கு உலகத்துல அப்படின்னும் போது, இப்ப தேவை இருக்கு, தேவைக்கான விஷயம் அல்லாஹ் கிட்ட இருக்கு. அதனால என்ன அங்க ஒரு மறைவான விஷயம்னா, எல்லா தூதுவர்கள் வந்து முடிந்த பிறகு அந்த ரூஹுகளுக்கான தேவையை நிறைவேற்ற அல்லாஹ் நேரடியா இந்த உலகத்துக்கு வர வேண்டி இருக்கு, அந்த ரூஹ் பற்றிய ஞானம் கொடுக்க வேண்டி இருக்குன்றது இங்க வெட்ட வெளிச்சமா தெரிகிற உண்மை. ஆனா அது யாருமே சிந்திக்கிறது இல்லை. ஆனால் அதற்கான ரகசியங்கள் மறைவா சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் சிந்தித்து ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கே உண்மையை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு குரான்லயே ஒரு வசனம் இருக்கு.
எல்லா ஒரு மார்க்கத்திலும் ஆராய்ந்து சிந்திக்கிறவங்களுக்கு தான் அந்த ரகசியம் வெளியே வருமே தவிர எல்லார் கையிலுமே அது திரைக்குள்ள இருக்கிற விஷயமா தான் இருக்கு. அப்போ ஆன்மாவின் குறைகளை முறைகளை இறைவன் கேட்கிறார். எந்த அளவுக்கு அந்த குறைகளோ முறைகளோ எண்ணங்களோ உருவாகும் போதே அதை கேட்கிறார். மற்றபடி நம்பிக்கை இருக்கிற நல்ல அடியவர்கள், அடியவர்கள்னா இறைவனுக்கே தன்னை ஒப்பிச்சவங்க, அவருடைய பாதையிலே போறவங்க, அந்த பாதையில போறதுக்கான பலம் தேவைப்படுறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க, அவர்களுக்கான பதிலை நான் தருகிறேன். அந்த ஒரு வாக்குறுதி இறைவனே கொடுக்கிறார் மனித உலகத்துக்கு அப்படின்னா அதை விட பெரிய பாக்கியம் என்னவா இருக்க முடியும்? அது நேரடியா இப்ப நாம அனுபவத்திலேயே கொண்டு வந்திருக்கோம். அது வார்த்தைகளா இருக்கு வேதங்கள்ல, இன்றைக்கு நேரடியான நடைமுறையா இருக்கு. பாபா நம்மோட நேரடியா சமூகத்துல உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும் விளக்குற. ஆத்மாவினுடைய அனாதி எப்படி இருந்தது, ஆத்மாவினுடைய ஆதி காலம் எப்படி இருந்தது, ஆத்மாவின் மத்திய காலம் எப்படி இருந்தது, ஆத்மாவின் இறுதி காலம் இந்த நாடகத்துல எப்படி இருந்தது, ஆத்மாவுக்கும் தனக்கும் இருக்கிற உறவு எப்படிப்பட்டது, அந்த உறவு எந்த காலத்து, அழியக்கூடியதா அல்லது நிரந்தரமானதா, எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்கிட்ட இருக்கிற அந்த ரூஹின் ஞானம் இப்போ முழுமையா இந்த உலக ஆத்மாக்களுக்கு நேரடியா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் கிட்ட எப்படி தொடர்பை ஏற்படுத்த, இடைத்தரகர்கள் இல்லாம, எந்த பூஜாரியும் இல்லாம, எந்த செய்தியாளர்களும் தேவைப்படாம, நமக்காக இன்னொருத்தர் பிரார்த்தனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லாம, தேவையான நான் கொடுக்கக்கூடிய வள்ளலான இறைவனை நேரடியா தொடர்பு அடைஞ்சிருக்கிறோம். இந்த நேரத்துல எல்லா விதமான எண்ணங்களையும் பாபா கிட்ட அல்லது அல்லாஹ் கிட்ட குழந்தைகளான ரூஹ்கள் நாம சொல்ல முடியும். பாபா அதற்கான நிவாரணத்தை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டும் இருக்கார். ஏன்னா நமக்கு நம்பிக்கை இருக்கு, இவர்தான் என்னுடைய தந்தை, அதுல நம்பிக்கை இருக்கு, நான் இவருடைய நிரந்தரமான குழந்தை, இந்த உறவு நிரந்தரமானது, எப்போதைக்குமானது. அதனால குழந்தைகளின் தேவைகளை பெற்றோர் தான் சரி பண்ணுவாங்க. குழந்தைகள் கேட்கணுன்ற அவசியம் கூட இல்லை. குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து அவர்களுடைய நிலையை பார்த்தே பெற்றோர்கள் அவங்களுக்கு என்ன வேணும்னு செய்வாங்க. ஏன்னா குழந்தைகள் தன்மையை அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு தான் தெரியும். அந்த குழந்தை எப்படி ரியாக்ட் பண்ணும், எப்படி ஆக்ட் பண்ணும், அதுக்கு என்ன ஆசை இருக்கும், என்ன தேவை இருக்கு, அதுக்கு என்ன இப்போ வேணுமா இருக்கு, எல்லாமே அந்த குழந்தையின் பெற்றோர்கள் தான் தெரியும், மற்றவர்களுக்கு கூட தெரியாது. உன் குழந்தை என்ன கேக்குது வந்து கவனின்னுவாங்க மற்றவங்க. அப்போ குழந்தைகளான நம்முடைய எல்லாருடைய தேவையும் குழந்தைகளுக்கு தந்தையா இருக்கிற பரம பிதாவா இருக்கிற பரலோக பிதாவா இருக்கிற சர்வ ஆத்மாக்களின் தந்தையா இருக்கிற எல்லா ஆத்மாக்களையும் கைப்பற்றுகிற ஒரு எஜமானனாக இருக்கிற இறைவன் தான் ஆத்மாக்களை வழி நடத்தவும் செய்வார். அவர்களுடைய மனதின் எண்ணங்களை அவர் கவனிக்கவும் செய்வார். அதற்கான நிவாரணத்தையும் அவர்தான் கொடுப்பார்னு அங்க சொல்லப்பட்டது. இங்க நாம கண்கூட அனுபவ ரீதியில நம்ம அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓம் சாந்தி.